நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் நிறுவனரும் ஊடகவியலாளரான அன்பு தம்பி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை கைது செய்திருக்கும் திமுக அரசின் பழிவாங்கும் போக்கு கடும் கண்டனத்திற்கு உரியது. சவுக்கு சங்கர் பேசிய கருத்துக்காக பல்வேறு வழக்கு பாய்ச்சப்பட்டு ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில், அவரது நேர்காணலில் நெறியாளுகை செய்ததற்காக ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் தற்போது கைது செய்திருப்பது சட்டவிரோத நடவடிக்கையாகும். இது எந்த விதத்திலும் ஏற்புடையது அல்ல. பங்கேற்பாளரின் கருத்துக்கு நெறியாளரையும் சேர்த்து கைது செய்யும் இந்த செயல்பாடு ஊடக சுதந்திரத்தை குழி தோண்டி புதைக்கும் கொடும் செயலாகும். இது ஊடக ஜனநாயகத்திற்கு முற்றிலும் எதிரானது. காட்சி ஊடகங்கள், வலையொலிகளின் நேர்காணல்களில் பங்கேற்பவர்கள் பேசும் கருத்துக்களுக்கு அதன் நெறியாளர்களோ அதனை ஒளிபரப்பும் ஊடகங்களோ ஒருபோதும் பொறுப்பேற்பதில்லை என்பது அடிப்படை ஊடக செயல்பாடு. அப்படி இருக்கும்போது எதற்காக இந்த கைது நடவடிக்கை? திமுக அரசின் மீது விமர்சனங்களை வைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் அரசியல் விமர்சகர்களுக்கும் வெளிப்படையாக விடுக்கும் அச்சுறுத்தல் இல்லையா இது? திமுக அரசின் கொடுங்கோன்மையை பேசியவர்கள் எல்லாம் குறிவைத்து அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாவார்கள் என்றால் நடப்பது மக்களாட்சியா இல்லை பாசிச ஆட்சியா என்றும் பேரவலம் என்றும் சீமான் பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.